இந்தியா விண்வெளியில் ஆராய்ச்சியின் அடுத்த நிலைக்கான நகர்வை முன்னெடுத்திருக்கிறது. ஸ்பேடெக்ஸ் மிஷனுக்காக இரண்டு செயற்கைக்கோள்களை வெற்றிகரமாக விண்ணில் ஏவியிருக்கிறது இந்தியா. ஏற்கனவே திட்டமிட்டபடி சரியான நேரத்தில் பூமியிலிருந்து நானூற்றி எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் பூமியின் சுற்றுவட்ட பாதையில் இது நிலைநிறுத்தப்பட்டது.
That's a marvelous liftoff of P S L V C sixty SpaDeX mission.
இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் தொலைவு ஆரம்ப நேரங்களில் இருக்கும் என்றாலும் படிப்படியாக ஐந்து, மூன்று, ரெண்டு, ஒன்று, அரை என கிலோமீட்டர்கள் படிப்படியாக குறைக்கப்பட்டு ஒன்றுடன் ஒன்று நெருக்கத்தை ஏற்படுத்தி இணைப்பும் ஏற்படுத்துவதுதான் இதன் முதற் நோக்கம். இதன் மூலம் மின்சாரம், தகவல் உட்பட்ட தொடர்புகளை ஒன்றுக்கொன்று பகிர்வது பற்றியும் பின்பு அதனை பிரித்து தனித்தனியாக மாற்றி தனித்தனியாக செயல்படுவது பற்றியும் சோதிக்கப்படும். இதை டோக்கிங், அன்டோக்கிங் என்ற இந்த ஆபரேஷன்கள் நிறைவு பெறும்போது இந்தியா நான்காவதாக உலகில் வந்துவிடும். அதானது முதலில் நிற்பது அமெரிக்கா, இரண்டாவது ரஷ்யா, மூன்றாவது சீனா, நான்காவதாக இந்த தொழில்நுட்பம் கொண்ட நாடாக இந்தியா மாறும். இந்த விண்வெளியில் ஒன்றுக்கொன்று இணைப்பு ஏற்படுத்தும் முயற்சியின் வெற்றியில் தான் இருக்கிறது இந்தியாவின் அடுத்த பெரிய பெரிய விண்வெளி திட்டங்களை அனைத்தும் செயல்படுத்துவதில். விண்வெளி மையம் அமைப்பது, வேற்று கிரகத்தில் வாழ்வியல் சாத்தியங்களை ஆராய்வது, அங்கு ஆய்வகங்கள் அமைப்பது, மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புவது போன்ற பலவற்றுக்கும் இந்த செயல்பாடும் இந்த தொழில்நுட்பமும் மிக மிக முக்கியம். உலகில் அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவை அடுத்து இந்தியா நெருங்குகிறது என்பதே மிகப்பெரிய பெருமை. இனி இவர்களை கடந்து செல்வதற்கு அதிக நேரம் அதிக தூரமும் வேண்டியதில்லை. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் விண்வெளி மையமும் ரெண்டாயிரத்தி நாற்பதில் நிலவுக்கு மனிதனை அனுப்புவதுமான இந்தியாவின் கனவில் நனவாக இந்த செயல்பாட்டின் வெற்றியும் மிக மிக அவசியம் என்பதும் டாக் அன்டாக் மிக மிக சிறந்த ஆபரேஷன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வெற்றியை நோக்கி விண்வெளியில் இந்தியாவின் spadex mission என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.